உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787.
2026 பொறுத்த அளவுக்கு, ரிஷபத்தை பொறுத்த அளவுக்கும் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒவ்வொரு ராசி அமைப்புக்குமே ஏதேனும் ஒரு வகையில வந்து அவங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில தான் கிரக அமைவுகள் அப்படிங்கிறது இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டிற்கு குரு வர்றார். கடகத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே சரி, சனியினால் பாதிப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். கடந்த 2.5 வருட காலங்களில் ஜோதிடரை தேடி அதிகம் ஓடியவர்கள் அவங்க தான். சிம்ம ராசிக்கு தான் இப்போ நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான அட்வைஸ்லாம் இருக்க போகுது. ஏன்னா அவங்க வந்து இப்போ கடகம் பட்ட அத்தனை துன்பங்களையும் அவங்க வந்து இப்போ அஷ்டம சனியாக அனுபவிக்க போறாங்க அப்படின்னே சொல்லணும். வாழ்நாள் முழுமைக்குமே ஒரு மனிதன் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொன்னா அதற்கு நிறைய பரிகாரங்கள் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல எண் கணிதமும் ஒரு பரிகாரம். அந்த எதிர்பாலினத்தவரை கவரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கன்னி ராசியினருக்கு எப்போதுமே உண்டு. அதுதான் ப்ளஸ், சம்டைம்ஸ் அதுவே மைனஸாகவும் ஆகும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில வரக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட வருடமா அமைய போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து நிறைய விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க சதீஷ் ராவ் ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறார். நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
வரக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது சார்?
2026 ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பகுதியை பார்க்கக்கூடிய நம்ம Aadhan Aanmeegam நேயர்கள் அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எந்த ராசியாக இருந்தாலும் பார்த்து பலன் பெற்றுக்கொள்ளலாம். அதனால் ரொம்ப பொறுமையாக நிதானமாக பார்க்கணுங்கிற ஒரு வேண்டுகோளோட இதை ஆரம்பிக்கிறேன். ஏன்னா கடந்த வருடங்களில் ஒவ்வொரு ராசியினருமே ஏதாவது ஒரு வகையில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. பொருளாதார ரீதியாக இருக்கலாம், ஆரோக்கிய ரீதியாக இருக்கலாம், குடும்ப உறுப்பினர்கள் இழப்பாக இருக்கலாம். இது மாதிரி நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, மன உளைச்சல்களுக்கெல்லாம் ஆளானாங்க. இந்த 2026 அதற்கு மருந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்க போகுது. அதுவும் ஒவ்வொரு ராசிக்குமே ஏதோ ஒரு வகையில் வந்து நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது என்னங்கிறத அவங்க முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளணும். இதுல வாழ்நாள் முழுமைக்கும் நன்றாக வாழ்வதற்கான ஒரு வழியுமே நான் சொல்ல போறேன். அது பகுதியை முழுமையாக பார்ப்பவர்களுக்கு புரியும். அதனால ஒவ்வொரு ராசியினர் தங்களுடைய ராசியை பார்த்தது போக குடும்ப உறுப்பினர்களுடைய மற்றவங்களுடைய ராசியுமே பார்த்து பயன்பெறலாம்ங்கிறத சொல்லிட்டு நான் நிகழ்ச்சிக்குள்ளார போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து 2025லயே பயமுறுத்தியிருப்பாங்க. உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பயமுறுத்தியிருப்பாங்க.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
உண்மையிலே சொல்லப்போனால் இந்த 2.5 வருஷ காலத்தை மிக சரியாக பயன்படுத்தி கொள்ளலைனா தான் அவங்களுக்கு 2027 எண்டுலேருந்து பிரச்சனை.
ஓ, அப்ப இப்ப பிரச்சனை கிடையாது.
நல்லா புரிந்து கொள்ளணும். இப்போ பிரச்சனை கிடையாது. இந்த 2.5 வருஷ காலம்ங்கிறது மேஷ ராசி இந்த ஒரு டயத்தை வந்து மிக சரியாக பயன்படுத்திக்கணும். இப்போ வந்து காலம் வந்து ஒரு உங்களுக்கு வந்து அடுத்து ஒரு 2.5 வருஷம் கழிச்சு ஒரு பெரிய சுனாமி வரப்போகுது, இப்போவே வீடை வந்து நல்ல ஹைட்டான இடத்துல கட்டிக்கோங்கன்னு சொல்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ குரு வந்து கேந்திரஸ்தானத்துக்கு வராரு, 4ஆம் வீட்டிற்கு வராரு மேஷத்துக்கு. 4ஆம் வீடுங்கிறது எப்போதுமே வந்து சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த இடத்துல ஒரு சுப கிரகம் அமரும் பொழுது மிகப்பெரிய நன்மைகள்லாம் இவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
இவங்க அடைய விரும்பக்கூடிய விஷயங்கள், அது நகையாக இருக்கலாம், வீடு வாசலாக இருக்கலாம், வண்டி வாகனங்களாக இருக்கலாம், அதையெல்லாம் சேர்த்து கொள்ளக்கூடிய பணத்தை சனி பகவானே தருவார்.
ஓ.
12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானே அதை வந்து தருவார். ஆனால் இதை வந்து இவங்க ரொம்ப சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்காக தான் நான் சொன்னேன், அடுத்த ஒரு 2 வருஷம் கழித்து ஒரு ப்ராப்ளம் வந்தால் கூட அதை மீட் அவுட் பண்ணக்கூடிய அளவுக்கு இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ இருக்கும்.
அதுல இருந்து மீட் அவுட்
அதை விட்டுட்டு நான் இப்போ சொன்னதெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தங்கம் சொல்கிறேன், வீடு வாசல் சொல்கிறேன், ப்ராப்பர்ட்டி மாதிரியான விஷயங்கள் விட்டுட்டு நான் ஐஃபோன் வாங்குறேன், நான் வந்து பெரிய காஸ்ட்லியான கேட்ஜெட் வாங்குறேங்கிற ரேஞ்சுக்கு போகிறவங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து ஒரு சம்பட்டி அடி 2.5 வருஷம் கழிச்சு இருக்குது.
ம். வீடு வாசல், காஸ்ட்லி கார். ம்.
பட் இப்போவே வந்து இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃபினான்ஸை ரொம்ப கரெக்டாக ஹேண்டில் பண்ணாங்கன்னா இந்த வருடம் வந்து மிக சிறந்த வருடமாக இருக்கும்.
ம்.
சரி, எந்த விஷயத்தில் இவங்க வந்து ஜாக்கிரதையாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா, சனி என்னதான் வந்து ஒரு பக்கம் பணத்தை கொடுத்தாலும் அது கூடவே கொஞ்சம் ரிஸ்கையும் கொடுப்பார்.
ம்.
இப்போ அதிக வட்டிக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பேங்க் லோன் கிடைக்குதுன்னு வைங்க.
ம். ம்.
இப்போ ஹவுசிங் லோன் கிடைச்சா அது வந்து பரவாயில்ல.
ம்.
பட் ரொம்ப ஒரு ப்ரைவேட் பேங்க்குக்கிட்ட போய் நான் வந்து 26% நான் ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு நான் ஒரு இது லோன் வாங்கி நான் ஒரு கேட்ஜெட் வாங்கிட்டேன்னா நீங்களே போய் மாட்டிக்கிறீங்க, ட்ராப் ஆகிக்கிறீங்க.
ஆமா.
ஸோ அது மாதிரி மிக அதிகப்படியான வட்டியில் போய் சிக்கிடக்கூடாது. இது முதல் விஷயம்.
ம். ம்.
ரெண்டாவது, உடல் ஆரோக்கிய ரீதியாக நிறைய கவனம் எடுத்துக்கணும். இந்த வருடம் 2026 முழுக்கவே இவங்களுக்கு நிறைய உடல் உழைப்பை கொட்டுவதற்கும் புதிதாக நிறைய விஷயங்கள் செய்வதற்குமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்.
ஓ.
ஸோ ரொம்ப ஆர்வமாக செய்வாங்க, அதில் லாபமும் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு ஃபாஸ்ட் பேஸ் ஆஃப் லைஃப்பில் வந்து அவங்களுடைய ஆரோக்கியத்தை விட்டுருவாங்க. அதில் அவங்க ஜாக்கிரதையாக இருந்தாலே ரொம்ப சேஃபாகவே இந்த 2026 கடந்து விடுவார்கள். பயமே வேண்டாம் அப்படின்னே சொல்லலாம்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு வருடமா அமைய போகுது சார்?
2026 பொறுத்த அளவுக்கு, ரிஷபத்தை பொறுத்த அளவுக்கும் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒவ்வொரு ராசி அமைப்புக்குமே ஏதேனும் ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில தான் கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ ரிஷபத்துக்கு 11ஆம் வீட்டில் வந்து இவர் அமர்றார், சனி பகவான் அமர்றார். இப்போ 11ஆம் வீடுங்கிறது என்னது? லாபஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ 11ஆம் வீட்டில் அமரக்கூடிய சனி பகவான் வந்து என்ன பண்ணணும்? லாபத்தை மொத்தமாக வந்து தடுக்கணும்.
காசு பணம் இல்லாமல் பண்ணி விட்டுறணும்.
ம்.
ஆனால் அப்படி செய்வாரான்னு கேட்டால் பண்ண மாட்டார். காரணம் என்னன்னா, 11ஆம் வீட்டின் அதிபதி யாருங்கிறத பார்க்கணும். சுக்கிரன்.
ம்.
சுக்கிரனும் சனியும் வந்து சூர்யா தேவா மாதிரி, தளபதி படத்தில் வர சூர்யா தேவா மாதிரி ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸு.
ம்.
அப்போ எப்படி விட்டு கொடுப்பாரு? சனியை பொறுத்த அளவுக்கு ரிஷபத்துக்கு நிறையவே நன்மைகளை செய்வார். அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இது இருக்க போகுது. அதற்கு காரணமாக நம்ம வந்து கிரக பெயர்ச்சின்னு எடுத்துக்கிட்டாலே சனி, குரு, ராகு, கேது இதை மட்டும்தான் வச்சு நம்ம பேசுவோம்.
ம்.
ஏன்னா இதுதான் வந்து பெரிய மாறுபாடுகளை உண்டு பண்ணக்கூடியது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நோட்டபிளான டேர்னிங் பாயிண்டை கொடுக்கக்கூடியது ஒரு வருஷ கிரகம், 2.5 வருஷ கிரகமாக சனி, அப்புறம் 1லேருந்து 1.5 வருஷ கிரகமாக ராகு கேது பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கும் அல்லது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது சனியும் சரி குருவும் சரி இந்த ரிஷபத்துக்கு நன்மை தரக்கூடிய இடத்துல வந்து அமர்றாங்க.
ம்.
இப்போ குரு எப்படி நன்மை தரக்கூடிய இடத்துல வந்து அமர்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குருவை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த வீட்டில் அமர்றாரோ அந்த வீட்டை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலம் அதிகம். அதுவும் 3ஆம் வீடு முயற்சி ஸ்தானத்தில் வந்து அமர்றார் குரு. முயற்சி ஸ்தானத்தில் வரக்கூடிய ஒரு சுபகிரகத்தினால் இது நாள் வரைக்கும் தலையால தண்ணி குடிச்சு ஒரு விஷயத்தை செய்ய முடியாத ரிஷபராசினருக்கு இந்த 2026 முயற்சிக்கு குறை வைக்காம ஃபோக்கஸ்டாக ஒரு விஷயத்துல இறங்குனாங்கன்னா கண்டிப்பா அவங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும். அடுத்தடுத்த நிலைக்கு உயரவே செய்வார்கள். உறுதியாக அவங்களுடைய வாழ்க்கையில முயற்சிக்கு தகுந்த வெற்றி கிடைத்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போவாங்க.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு வருடமா அமைய போகுது?
மிதுனம் அப்படின்னாலே வந்து அறிவுக்கான கிரகம் புதன். மிதுனத்தினுடைய கடவுளே பார்த்தீங்கன்னா, அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிற கிரகம். அந்த புதன் வந்து ஒரு மனிதனுக்கு நல்லபடியாக அமைந்தால்தான் அவன் நல்ல அறிவாளியாக இருப்பான்.
ம்.
அப்படி சரியாக அமையலைனா தான் ஒரு முட்டாளாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட நல்ல ஒரு அறிவாளியாக இருக்கக்கூடிய மிதுனத்திற்கு இவ்வளோ நாள் உங்களுடைய அறிவு கை கொடுக்காமல் இருந்திருக்கலாம், பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் வீட்டிற்கு குரு வர்றார்.
ம்.
அப்போ குரு வந்து இப்போ நான் சொன்னதிலே எல்லாமே அடங்கிருச்சு. தனம்னா வந்து செல்வம், காசு பணம், குடும்பம், அப்புறம் வந்து வாக்கு, தன்னுடைய சொல்வாக்கு செல்வாக்காக மாற்றிக்கொள்வது. ஸோ இது எல்லாமே ஒரு மனுஷனுக்கு அமையுது அப்படின்னாலே அவன் லைஃப்பில் பாதி டென்ஷன் கம்மி.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட இடத்திற்கு குரு வருவதனால் இவங்களுக்கு பொருளாதார நிலையில் அடுத்த நிலைக்கு உயர்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேட் அப்படிங்கிறத நோக்கி உங்க லைஃப் போகும். ஆனால் எந்த விஷயத்துல இவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும்னா, இப்போ இவங்க வந்து ஒரு இடத்துல வேலையில் இருக்காங்க அல்லது ஒரு தொழில் செய்து கொண்டிருக்காங்கன்னு வச்சுக்குவோம். இவங்க எதிர்பார்த்த உயர்வுகள்ங்கிறது உடனே கிடைக்கலங்கிறதுக்காக அந்த வேலையை விட்டு வந்துடுறது அல்லது இருக்கக்கூடிய தொழிலை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுறதெல்லாம் பண்ணக்கூடாது. இப்போ என்ன செய்துட்டு இருக்காங்களோ அதை அவங்க அப்படியே கன்டினியூ பண்ணால் போதுமானது. அவங்க எதிர்பார்த்த ஒரு ஹைக்கோ ப்ரொமோஷனோ அல்லது இந்த பக்கம் பிஸ்னஸ் சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ளோவோ கண்டிப்பாக இந்த 2026 7வது மாதத்திற்கு பிறகு கிடைக்கவே போகுது. ஏன்னா 10ஆம் வீட்டில் தொழில் ஸ்தானத்தில் வந்து சனி உட்கார்ந்துருக்கார். அவர் வந்து காசு பணத்தை கண்டிப்பாக தருவார். ஏன்னா தொழிலில் வந்து சனியை உட்காரும்போது யாருக்கும் கெடுதல் பண்ண மாட்டார், நல்லது பண்ணுவார். அதுவும் மிதுனத்துக்கு அறிவை தூண்டக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனால அவர்களுடைய உழைப்பினால் நிச்சயம் வந்து நன்மைகள் அப்படிங்கிறது பெற போகிறாங்க. ஆனால் கொஞ்சம் காலதாமதமாகி கிடைக்கும். அவசரப்பட்டு இருக்கக்கூடிய இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறாங்கன்னா அவங்களுடைய சீனியாரிட்டி இழந்துருவாங்க. ஜாப் வைஸ், பிஸ்னஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பிஸ்னஸை விட்டுட்டு புது பிஸ்னஸ்க்கு போனாங்கன்னா அதில் மறுபடியும் ஜீரோலேருந்து கற்றுக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் அந்த ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். இந்த வருஷங்கிறது அவங்களுக்கு பணம் காசு அதிகம் தரக்கூடிய ஒரு இடத்துல குரு வரதுனால ஜெயிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
கடகராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு வருடமா அமைய போகுது சார்?
கடகத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே சரி, சனியினால் பாதிப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். கடந்த 2.5 வருட காலங்களில் ஜோதிடரை தேடி அதிகம் ஓடியவர்கள் அவங்க தான்.
கடகம்.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து முக்குக்கு முக்கு ஒவ்வொரு தெருவுலேயே அடி வாங்கினவங்க அவங்க. ஒரு வாஷிங் மிஷினில் போட்ட துணியை மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் போட்டு அலசி எடுத்து துவைச்சி எடுத்துருச்சு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ வந்து நன்றாக வெளுக்கப்பட்ட ஒரு சுத்தமான ஆடையாக வெளில வருவாங்க. ரொம்ப ஒரு நல்ல ஒரு லைஃப், ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கைங்கிறது இனிமேல் உருவாக போகுது.
அவங்களுக்கு ம்.
இது வந்து சனிப்பெயர்ச்சி நிகழ்ந்துச்சு அப்படின்னு சொன்னப்பவே சொன்னாங்க, அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு.
ம்.
இது 2025 மார்ச் மாதத்துலேயே சொன்னாங்க, உங்களுக்கு அஷ்டம சனி முடிய போகுது, இனிமேல் பிரச்சனை இல்லைன்னா சொல்லியிருந்தாங்க.
பிரச்சனை.
ஆனால் அப்படி நடக்கலை, நிறைய பேருக்கு நடக்கலை.
ம்.
அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குருவோடைய பொசிஷன், அதோட திருநள்ளாறு வாக்கிய பஞ்சாங்கம் படி வந்து சனி பெயர்ச்சி ஆகலைங்கிற கணக்கெல்லாம் இருந்துச்சு.
ம்.
பட் இந்த வருஷத்தை பொறுத்த அளவுக்கு எல்லா பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலையும் அவங்களுக்கு வந்து அஷ்டம சனி விலகிருச்சிங்கிற ஒரு கணக்கு வந்துடும்.
சனி பெயர்ச்சி.
அதோட குருவோடைய பொசிஷன் தான் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப சூப்பராக வேலை செய்ய போகுது.
ம்.
2026இல் அவங்களுக்கு கதாநாயகனே குரு தான். என்ன காரணம்னா, ஒரு மனிதன் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னா அவனோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கணும், அவனுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கணும். இந்த ரெண்டு இடத்த வைத்து தான் ஒரு மனுஷன் வந்து பூர்வ ஜென்மத்தில் வாங்கி வந்த அந்த வரம் வந்து அவனுக்கு கிடைக்குதான்னு பார்க்குறாங்க.
ம்.
இந்த 2026 முழுக்க குரு கடகத்தின் மீதே உச்சம் பெற்று அமர்ந்து அவங்களுடைய 5ஆம் வீட்டையும் பார்க்குறாரு, 9ஆம் வீட்டையும் பார்க்குறாரு.
ம்.
ஸோ அவங்களுக்கு பூர்வ புண்ணியத்தினால் நல்ல ஒரு அமைப்பு உருவாகி வீடு வாசல் அமையும், குழந்தை பாக்கியம் அமையும். 7ஆம் வீடு கலத்திரஸ்தானத்தையும் பார்ப்பார். ஸோ திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணம் வரன் கூடி வரும். மனதிற்கு பிடித்த வரனை அமையும். இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. இவங்க ஒரே ஒரு விஷயத்தில், என்ன விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா, ரொம்ப வந்து இவ்வளோ நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இல்லையா? இப்போ எல்லாம் கிடைக்க ஆரம்பித்ததும் ஒரு ஆடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஸோ அந்த ஒரு திமிர் பேச்சுக்கோ ஆட்டத்திற்கோ மட்டும் இவங்க கடிவாளம் போட்டுக்கிட்டால் போதுமானது.
அப்படி மட்டும் பண்ணிடக்கூடாது.
ஏற்கனவே பட்ட சிரமங்களை மனதில் இருத்தி கொண்டு மிக பக்குவப்பட்ட மனிதனாக இப்போ கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை அவங்க அனுபவிச்சாங்கன்னா நிச்சயம் அவங்க லைஃப் வந்து அடுத்தடுத்த வருடங்களில் வேறு லெவலுக்கு போகும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட வருடமா அமைய போகுது?
சிம்ம ராசிக்கு தான் இப்போ நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான அட்வைஸ்லாம் இருக்க போகுது. ஏன்னா அவங்க வந்து இப்போ கடகம் பட்ட அத்தனை துன்பங்களையும் அவங்க வந்து இப்போ அஷ்டம சனியாக அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லணும். காரணம் என்னென்னா, சனியை பொறுத்த அளவுக்கு ஒருத்தருக்கு வந்து நல்லது பண்ணாருன்னா பெரிய லெவலில் பண்ணுவார். கெடுதல் பண்ணுவார்னா அது ரெண்டு ராசிக்கு வந்து ரொம்ப கெடுதல் பண்ணுவார். அது யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று கடகம், இன்னொன்று சிம்மம். கடகத்துக்கு 100, மற்றவங்களுக்கெல்லாம் 90% அடி விழுந்துச்சுன்னா கடகத்துக்கு 110% அடி விழுவும். சிம்மத்துக்கும் அதே மாதிரி தான். ஏன்னா சிம்மம் வந்து அதற்குரிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா சூரியன். சூரியன் வந்து தந்தை, சனி வந்து மகன். அப்போ அதிலேயே புரிஞ்சுக்கலாம் ரெண்டு பேருக்கும் அந்த அளவு டக் ஆஃப் வார். ஸோ அப்படிப்பட்ட கிரகம் வந்து இவங்களுக்கு இந்த 2026 முழுமைக்குமே ஒரு சரியில்லாத ஒரு பொசிஷனுக்கு வருதுன்னு வச்சுக்கோமே. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பணங்காசு விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நிறைய கடன் வாங்க வைக்கும், அடுத்தவர்கள்ட்ட வந்து அவமானப்பட வைக்கும். ஸோ பழி சொல்லுக்கு ஆளாக நேர்ந்தாலும் எல்லா விஷயத்தையும் பொறுமையாக அவங்க ஹேண்டில் பண்ணணும். நிறைய குரு வழிபாடு பண்ணணும். சித்தர்களுடைய கோயில்களுக்கு சென்று வரணும். ஷிரடி சாய்பாபா போன்ற சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு சென்று வரணும். இப்போ நம்ம நேயர்களுக்கு ஏற்கனவே சொன்னது மாதிரி வாழ்நாள் முழுமைக்குமே ஒரு மனிதன் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு நிறைய பரிகாரங்கள் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் எண் கணிதமும் ஒரு பரிகாரம். அவங்களுடைய பெயரை வந்து பிறந்த தேதியும் கூட்டிய எண்ணிற்கும் பொருத்தமாக அமைத்து கொண்டால் அவங்க லைஃப் லாங்குக்கும் பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் ஈஸியாக கடந்து வந்துடுவாங்க. எப்படி வந்து நம்ம ரோட்டில் வந்து ஆக்சிடென்ட்ஸுக்கான வாய்ப்பு இருந்தாலும் ஒரு ஹெல்மெட் ஒரு மனிதனை காப்பாற்றுதோ, எப்படி ஒரு இன்சூரன்ஸ் ஒரு குடும்பத்தையே சேவ் பண்ணுதோ, அந்த மாதிரி ஒரு எண்கணித பெயர் அப்படிங்கிறது அவங்க பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்தக்கூடிய வகையில் ரொம்ப அதிர்ஷ்டகரமாக அமைத்து கொண்டால் அவங்க லைஃப்பில் அது வரைக்கும் சந்திக்காத வெற்றிகளையும் பணங்காசையும் அவங்க பார்ப்பாங்க. ஸோ இதற்கு வந்து நம்ம எப்போதுமே நான் முன்னாடி சொல்லிகிட்டு இருப்பேன், நம்ம ஆன்மீக சேனலுக்காக, Aadhan Aanmeegam நேயர்களுக்காக. ஸோ நீங்கள் உங்களுடைய பெயர் தற்போதைய பெயர் பொருந்திருக்காங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Aadhan Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய name and date of birth நேயர்களாகிய நீங்கள் எனக்கு கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்க. உங்களுக்கு அந்த பெயர் பொருந்திருக்கா இல்லையாங்கிற தகவல்களை 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்புகிறேன். அது இலவசமாக அனுப்புகிறேன். இன்கேஸ் அப்படி பொருந்தலைன்னா என்ன பண்ணணுங்கிற கன்சல்டேஷன் ப்ராசஸாக அனுப்புகிறேன். இது வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் உங்கள் வியாபார பெயரையுமே அனுப்பலாம். அது பொருந்திருக்கா இல்லையாங்கிற தகவல்கள் வரைக்கும் அனுப்புகிறேன். அப்படி பொருந்தலைன்னா நீங்கள் என்ன செய்யலாம்ங்கிற தகவல்களை நான் சொல்கிறேன். இப்போ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டில் அவர்கள் அவங்களுடைய பெயரை ப்ராப்பராக செக் பண்ணி வச்சுக்கணும். முக்கியமாக வந்து அதிகப்படியாக எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. அவங்களுக்கு ஓரளவு நன்மை செய்யக்கூடிய இடத்துல வந்து குரு மட்டும்தான் அமர்றார். குரு வந்து சுபகிரகம், முழு சுபகிரகம். அவர் மட்டும் தன்னுடைய பார்வை பலத்தினால் ஓரளவு நன்மைகளை அவங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பார். அதுதான் இப்போ இந்த நிகழ்ச்சியுமே பார்க்க வச்சு அவங்கள வழிகாட்டுது. மற்றபடி அவங்க ஃபினான்ஷியல் ரீதியாகவும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யார்கிட்டையும் அதிகப்படியாக பேசக்கூடாது. அவங்களுடைய இருக்கக்கூடிய வேலையை காப்பாற்றிக்கணும். அது தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு எண்டு கார்டு மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வரும், அதை காப்பாற்றிக்கணும்.
கன்னிராசி அன்பர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த 2026 எப்படிப்பட்ட ஒரு வருடமா அமைய போகுது?
கன்னி அப்படிங்கும்போது மறுபடியும் வந்து புதன் தான் சம்மந்தப்படுறார். புதன் வந்து அறிவுக்கான கிரகம். கன்னிராசியினரை சேர்ந்தவர்களுக்கே பொதுவாகவே ஆண் என்றால் பெண்களாலும் பெண் என்றால் ஆணாலும் அவங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது இயற்கையாகவே நடக்கும். அந்த எதிர்பாலினத்தவரை கவரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கன்னி ராசியினருக்கு எப்போதுமே உண்டு. அதுதான் ப்ளஸ்ஸு. சம்டைம்ஸ் அதுவே மைனஸாகவும் ஆகும். அவங்களுக்கு எதிர்பாலினத்தவரால் சிக்கல்களும் அதிகமாகக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். இந்த 2026 பொறுத்த வரைக்கும் குரு வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு 11ஆம் வீட்டு ஸ்தானத்துக்கு வராரு. லாபஸ்தானத்தில் அமர்ந்து மிகப்பெரிய நன்மைகளை அவங்களுக்கு தரப்போகிறார். அதுவும் லாப குருவாக வரும் பொழுது, உச்சம் பெற்ற குருவாக அவர் வரும் பொழுது இவங்களுக்கு பணம் காசுங்கிறது ரொம்ப அதிகமாக ரொட்டேட் ஆகும். ஸோ நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அந்த பணங்காசு வரதை வந்து எதிர்பாலினத்தவருக்கு அதிகமாக செலவு பண்ணுறதுங்கிறத இவங்க குறைத்து கொள்ளணும். இப்போ ஒரு கணவனாக ஒரு கன்னிராசினர் இருந்து தன்னுடைய மனைவிக்கு தங்க நகை வாங்கி தராருங்கிறது தவறு கிடையாது. ஆனால் ஒரு காதலனாக ஒருத்தர் இருந்து ஒரு காதலிக்கு வந்து நிறைய ஜுவல்ஸ் வந்து கிஃப்ட் பண்ணுறாருன்னு வைங்க, நிச்சயம் அது பிரேக்கப் ஆகி நகை எடுத்துட்டு அவங்க ஓடிடுவாங்க, இவர் மாட்டிக்குவார். இதே தான் வந்து ஒரு காதலிக்குமே நான் சொல்லுவேன். அவங்க வந்து ஒரு ஆர்வத்தில் தன்னுடைய காதலனுக்கு அதிகமான ஒரு கிஃப்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய காசு வரும், அந்தளவு காசு வரும். பட் அதை வந்து அவங்க வந்து ரொம்ப சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணி பாதுகாத்துக்கணும்னு சொல்ல வரேன். இன்னொரு பக்கம் வந்து சனி வந்து இவங்களுக்கு எதுவும் பிரச்சனையை கொடுத்துருவாரா இந்த ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயம் வந்து இவ்வளோ நாள் சனியினால் அவங்களுக்கு வந்து சில பின்னடைவுகள் அல்லது காலதாமதங்கள்ங்கிறது நேர்ந்திருந்தாலும் இப்போ வந்து அவர் நன்மையை செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருப்பார். ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். அதாவது இவங்க மேரேஜ் அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு நாங்கள் வந்து ஜூன் ஜூலையில் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா 2026ல் அது கொஞ்சம் தள்ளி போகும். மற்றபடி அவங்க மனதிற்கு பிடித்த வரனை சனியை அமைத்து தருவார். 7ஆம் வீட்டு அமர்ந்திருக்கக்கூடிய சனி அதற்குரிய பணமும் அவர் கொடுத்துருவார். அதாவது ஒரு திருமணத்திற்கோ அல்லது ஒரு கிரகப்பிரவேசம் செய்வதற்கோ அதற்கான மங்கள காரியங்களுக்கான பணத்தையும் அவர் கொடுத்துருவார். ஸோ இந்த நான் சொன்ன விஷயங்களை மட்டும் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும், கன்னிராசி தப்பிச்சிருவாங்க 2020.